சிஎன்ஜி கேஸ் தட்டுப்பாடு காரணமாக ஒரு வாரமாக ஆட்டோக்களை இயக்க முடியாமல் வாழ்வாதாரம் இழந்து தவிப்பதாக குற்றம் சாட்டி மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளிக்க ஆட்டோக்களுடன் வந்த டிரைவர்கள் மாவட்ட ஆட்சியர் வராத நிலையில் நீண்ட நேரம் காத்திருந்தும் அதிகாரிகள் யாரும் கண்டுகொள்ளாததால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட சிஎன்ஜி கேஸ் பயன்படுத்தும் 1200க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் இயங்கி வருகின்றன. இந்த ஆட்டோக்களுக்கு சிஎன்ஜி கேஸ் பிடிப்பதற்கு மயிலாடுதுறை அருகே லட்சுமிபுரத்திலும் குத்தாலம் அருகே சேத்திரபாலபுரத்திலும் அதானி குழுமத்தின் 2 பெட்ரோல் பங்குகள் இயங்கி வருகின்றன. இந்த பங்கில் சிஎன்ஜி கேஸ் தட்டுப்பாடு ஏற்படுவது வாடிக்கையாக உள்ளது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் ஆட்டோ ஓட்டுநர்கள் பலமுறை புகார் தெரிவித்துள்ளனர். கடந்த ஒரு வாரமாக சிஎன்ஜி கேஸ் கிடைக்காததால் ஆட்டோ டிரைவர்கள் ஆட்டோவை இயக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை மயிலாடுதுறை RDO அலுவலகத்தில் ஆய்வு நடைபெறும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருந்த நிலையில் 50க்கும் மேற்பட்ட ஆட்டோ டிரைவர்கள் RDO அலுவலகத்திற்கு ஆட்டோக்களுடன் வந்து மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளிக்க மதியம் 2 மணி முதல் கொட்டு மழையில் காத்திருந்தனர். முக்கிய அலுவல் காரணமாக மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி நிகழ்ச்சியில் பங்கேற்காத நிலையில் மாவட்ட வருவாய் அலுவலர் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். ஆனால் அதிகாரிகள் ஒருவரும் ஆட்டோ ஓட்டுநர்களை கண்டுகொள்ளாததால் ஆத்திரமடைந்த ஆட்டோ டிரைவர்கள் RDO அலுவலகம் முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனையடுத்து மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி, கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியா ஆகியோர் போராட்ட இடத்திற்கு வந்து ஆட்டோ டிரைவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது சிஎன்ஜி கேஸ் தொடர்ந்து கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், கேஸ் தட்டுப்பாட்டால் ஒரு வாரமாக தொழிலுக்கு செல்லாமல் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், கேஸ் பிடிக்க காரைக்கால் மாவட்டத்திற்கு சென்றால் பர்மிட் இல்லாமல் வருவதாக அபராதம் விதிப்பதாகவும் ஆட்டோ டிரைவர்கள் வேதனை தெரிவித்தனர். பெட்ரோல் கிடைப்பது போன்று தங்கு தடையின்றி சிஎன்ஜி கேஸ் கிடைக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் ஆட்டோ டிரைவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் கச்சேரி சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.